சூப்பரான ஒரு எபிசோட் அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி Ayyanar Thunai serial எபிசோட சொல்லணும். நம்ம எதிர்பார்க்குற விஷயமும் அடுத்து நடக்க போகுதுங்கிறதுனால இன்னுமே வந்து ஒரு மாதிரி அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே நேற்று மாதிரியே வந்து ஒரு சேஸ், அதில் ஃபைட்டு அப்படிங்கிற விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அந்த அடியாட்கள் திருப்பி வந்து பார்க்கும்பொழுது என்னடா யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு பார்க்கும்பொழுது கீழே ஃபோன் எடுத்து அந்த ஃபோனை விட்டவர் எடுத்து பார்த்தாரு. இவன் ஃபோன் பண்ணியிருக்கானா, யாருக்கோ கால்லே கால் டயல் பண்ணியிருக்கான உடனே வந்து ஏன்டா டே இது ஃபோனை ஏன்டா விட்டு வந்தேன்னு எல்லாம் திட்டிகிட்டு இருக்க. இந்த விஷயத்த தாஸ் கிட்ட சொல்கிறாங்க. தாஸ் உடனே முட்டாள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு வந்து அவங்களுமே வந்து கோவப்பட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, இல்லை இந்த பாருங்க நான் சொல்கிறத கேளுங்க, இந்த இடத்துல வந்து முதல்ல இடத்த காலி பண்ணி வேற எங்கேயா போ, எல்லாம் அவன் சொல்லியிருப்பான், அவனை வந்து அங்கே வச்சு போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ முடிவு பண்ணி இவங்கெல்லாம் கிளம்பி அங்கே போக, ஸோ கிளம்பலாம்னு சொல்லிட்டு இவரை தர தர தரன்னு பிடிச்சி கட்டெல்லாம் அவுத்து விட்டு எடுத்து வந்து இவரை வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இவர் யார் கால் பண்ணாலும் கால் பண்ணும் பொழுதே வந்து அந்த ஃபோனை சேரன் எடுத்துறாரு வேறு. இப்போ அவங்க பைக்கில் தேடி வந்துகிட்டு இருக்கும் பொழுதே இந்த கார் ஆப்போசிட்டில் போகுது. ஸோ ஆப்போசிட்டில் போகும்போது இவங்களை இடிச்சுட்டு போயிடுறாங்க. இடிச்சுட்டு போகும்பொழுது என்னடா அப்படின்னு வந்து பார்க்க அங்கே ஒருத்தர் வந்து வந்து டேய் நம்மள்ட்டே ஓவராக பேசுகிறான்டா அப்படின்னு இறங்கி வந்து சண்டை போட பார்க்கும்பொழுது தான் சோழன் உள்ளே இருக்கிறத பார்த்துடுறாரு பல்லவன். ஏன்னா சோழன் ஏற வந்த ஒருத்தரை எட்டி உதச்சி தலையை எட்டி தலையெல்லாம் வச்சு டம்மு டம்முன்னு இடிச்சுக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே இவங்க பின்னாடியே துரத்திட்டு கர கர கரகரன்னு பின்னாடியே போக சேஸ் பண்ணி பிடிச்சி அதுக்கப்புறம் ஆளுங்கெல்லாம் அடித்து தடுத்து நிறுத்தி பைக்கை வச்சு காரை மறிச்சு அப்புறமா சோழனையும் காப்பாற்றி கூட்டம் தான் நாலு அண்ணன் தம்பியும் சேர்ந்து அப்படியே விட்டு வெடு வெடு வெடுன்னு வெளுத்துட்டாங்க எல்லா ரவுடிகளையும். அப்புறம் அந்த டாப் ரவுடியை பிடிச்சி யார் இதெல்லாம் செஞ்சான்னு கேட்டால் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மனோகர் தான் அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆகிட்டாங்க. அடுத்த சீக்வன்ஸ் உண்மையிலே செமையாக இருந்துச்சு. எப்படி வீட்டுக்குள்ளே வர போகிறாங்கன்னு பார்த்தா காலையில் நியூஸ் பேப்பரையும் பால் பாக்கெட்டையும் எடுக்கிறதுக்காக வெளில வராங்க இவங்க. நிலாவோட அம்மா தேன்மொழி. அவங்க வெளில வரும்போது பார்த்தா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு யாரோ உட்காந்துருக்காங்க. யாரு யாருன்னு கேட்குறாங்களே அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு சோழன். அப்படியே பதறி போய் குடு குடு குடுன்னு உள்ளே ஓடிடுறாங்க. அவனை போட்டு தள்ளிடுவோன்னு நினச்சா என்ன இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் போய் மதியை கூப்பிட்டு அதுக்கப்புறம் தாஸை கூப்பிட்டு அப்புறம் மனோகரை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட அப்போ இவர் நேராக உள்ளே வராரு. உடனே தாஸ் போய் சட்டக்காலரை பிடிக்க இப்போ மனோகர் பயந்துட்டார். பயந்து வந்து மாப்பிளடா மாப்பிள அப்படின்னு நடிக்கிறார். உடனே வந்து என்ன 2-3 பேர் வந்து அடித்து அப்புறம் வந்து என்னை இழுத்துட்டு போயிட்டாங்க, அப்புறம் வந்து நகையும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிலா கோவப்பட்டதுக்கப்புறம் இவர் சொல்கிறார். ஏன்னா நிலா வந்து நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, எல்லாரும் நீங்கள் தான் நகையை திருடிட்டீங்கன்னாங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. மனோகர் மனசுக்குள்ளார கொஞ்சம் நிம்மதி ஆகிட்டார். பரவாயில்ல நம்ம தான் தெரியல போல அவனுக்கு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டான், இதை வச்சு சமாளிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் நாளைக்கு சூப்பராக அந்த ரவுடியை உள்ளாரே கூட்டு வந்து பாண்டியன் பல்லவன் எல்லாரும் சேர்ந்து இதுக்கெல்லாம் காரணம் மனோகர் தான் போட்டு உடைக்க போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு எபிசோட பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். உங்கள் அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற சீக்வன்ஸை பார்க்கறதுக்கு எனக்கே ஆர்வமாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.